ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில், அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில் ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆடி திருவிழா, இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரம்மோற்சவம் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நம்ம இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடத்தை நம்ம கொஞ்சம் வழி போகலாம். இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் நம்ம பார்த்துக்கலாம். முத்துரங்கம் பூங்கா, மேற்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐந்து. உனையன்றி உற்றதுணை இவ்வுலகில் யாரும் இல்லை அன்னை நாகேஸ்வரி. கண்ணிமையை கண்ணை இமை காப்பது போல எம்மை நீ காத்தருள்வாய். புற்றாய் நீ பிறந்தாய், தாம்பரத்தில் நீ கோயில் கொண்டாய். தானே பரம்பொருளாகி இத்தாம்பரத்தில் நீ எழுந்தருளினாய். முத்தரங்கம் பூங்காவில் முழு நிலவாய் நீ கோயில் கொண்டாய். உன்னை பக்தியுடன் பணிந்தவர்க்கு நன்மைகள் பல நீ புரிந்தாய், புரிந்து கொண்டிருக்கிறாய், புரிவாய். அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில் ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆடி திருவிழா, இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரம்மோற்சவ திருவிழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. நம்ம மூன்று நாள் தொடர்ந்து நம்ம வீடியோஸ்ல நிறைய பதிவுகள் நம்ம பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். அம்மனுடைய தேர் அலங்காரம், மேலும் இந்த திருக்கோயில் நடக்கிற அன்னதானங்கள், விசேஷ பூஜைகள், இதெல்லாம் பார்க்கும் பொழுது இப்படி ஒரு பிரம்மாண்டமா ஒரு நிகழ்ச்சி நம்ம ஊர்ல நடந்துட்டு இருக்குன்னு பார்க்கும்போது அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு. இன்றைக்கு அதாவது சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு அலங்கார தேரில் அம்மன் திருவீதி உலா வருதல், அஞ்சு மணிக்கு அம்மனுடைய உடல் திருவீதி உலா வருதல் எடுத்துக்கலாங்களே எடுத்துக்கலாம் திருவீதி உலா வருதல் நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலைல பதினோரு மணிக்கா இங்க வந்துருங்க. எங்க இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருமே நீங்க வாங்க. இந்த பத்திரிக்கை கோயில் சார்பா எல்லாருடைய வீட்லயே வந்து நாங்க கொடுக்கதான் நினைச்சுக்கோங்க. எல்லாருமே வந்து இந்த விழாவை மென்மேலும் போன வருடங்கள் கடந்த வருடங்கள் இல்லாம இந்த அளவு பிரம்மாண்டமா இருக்கும்படி சிறப்பிக்குமாறு அனைவரையும் இருக்கரம் கூப்பி அன்போடு அழைக்கிறோம். காலையில பதினோரு மணிக்கு பழைய தாம்பரம் செல்லியம்மனுக்கு மகா அபிஷேகம் செய்து ஆலயத்திற்கு சக்தி அழைத்து வருதல். ஆறு மணிக்கு குளக்கரையிலிருந்து தீ மிதிக்கும் பக்தர்கள் தீ சட்டியோட பூங்கரக ஆட்டத்தோடு மேலவாத்தியங்களுடன் திருவீதி உலா வந்து சந்நிதியில் மாபெரும் தீமிதி திருவிழா நடைபெறும். உண்மையிலேயே இந்த ஊர்ல இந்த கோயில்ல தீமிதி நிகழ்ச்சி அவ்வளவு ஒரு சிறப்பா இருக்கும், பிரம்மாண்டமா இருக்கும். நீங்க இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி பார்ப்போமான்ற ஒரு எண்ணம் நிச்சயமா உங்க மனசுல வரும். நீங்க அவசியம் நாளைக்கு காலையில ஒரு பத்து மணிக்கெல்லாம் வந்துருங்க. இரவு முழுக்க இருந்து நாளைக்கு விழாவை எல்லாருமே சிறப்பிச்சு எல்லாரையும் நாங்க அன்போடு அழைக்கிறோம். எங்க கோயில் சார்பா இந்த கோயில்ல நிறைய விசேஷங்கள் இருக்கு. நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன். எழுபத்தஞ்சு வருஷம் ரொம்ப பழமையான ஒரு திருக்கோவில். இந்த இடம் முதல்ல கருவேலி மரங்கள், முட்கள், புதர்கள் நிறைந்த ஒரு காடாதான் இருந்துச்சு. அப்போ இந்த பகுதியை தாம்பரத்துல ஒரு பகுதியில இருந்தவர் ஒரு பசுவை தேடி இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அப்பதான் முதல் முதல்ல பசுவையும் பார்த்துட்டு அது பக்கத்துல இருக்க புத்தையும் பார்த்திருக்காரு. அப்போது அந்த புத்து கிட்ட போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பசுவை அழைச்சிட்டு போயிட்டு இருக்காரு வீட்டுக்கு. நாளடைவுல இந்த புத்து வந்து வளர தொடங்கியதும் பெண்கள் மேலும் எல்லாருமே வந்து புத்துக்கு பால் ஊற்றி வணங்கி இந்த நாகேஸ்வரி அம்மனை வழிபாடு செய்துட்டு வந்திருக்காங்க. அப்புறம் அரசியல் பிரமுகர்கள், வியாபாரிகள், இந்த நகரத்தார்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து மூங்கில் கீத்து மாதிரி வச்சு அதுக்கு மேல மண்டபம் மாதிரி ஒரு சிறிய முயற்சி செய்து இதை முக்கியமா நம்ம இவங்க பேரை நம்ம சொல்லி ஆகணும். பெரும் மதிப்பிற்குரிய திரு ஜெயராம நாயுடு அவரோட பெரும் முயற்சியால சிறிய மண்டபம் ஒன்று அமைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு முதல் முதலா ராஜகோபால் பிள்ளை அப்படின்றவரை பூசாரியாக நியமித்தார்கள். அப்புறம் காலை மாலை தினமுமே பூஜைகள் எல்லாம் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இருந்து கவனமா பாத்துக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இருந்து இன்ன வரைக்கும் காப்பு கட்டி வேப்பஞ்சேலை அணிந்து தீச்சட்டி ஏந்தி அம்மனுக்கு கூழ் ஊற்றி தீமிதி விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. பல அற்புதங்கள் வேண்டும் வரங்களை அளித்தரும் தாயாக இந்த தாம்பரத்தில் தானே பரம்பொருளாகி எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் வேண்டியவருக்கு வேண்டிய வரம் அருளும் தாயாக இங்க குடிக்கொண்டு இங்க எல்லாருக்குமே அருள்பாலித்து வந்துட்டு இருக்காங்க. இந்த திருவிழா உண்மையிலேயே அவ்வளவு ஒரு சிறப்பா இருக்கும். கூட்டம் நிறைய இருக்கு, பல்லாயிரக்கணக்கானோர் வந்திருக்காங்க. நீங்களும் வந்து அவசியம் கலந்துக்கணும். எல்லா சார்பாகவும் அன்போடு அழைக்கிறோம். பெரும் மதிப்பிற்குரிய மேற்கு மாவட்ட கழக செயலாளர் செங்கல்பட்டு மாவட்டம் திரு ராஜேந்திர ராயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். தமிழக முன்னாள் அமைச்சர் திரு டி கே எம் சின்னையா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். தாம்பரம் மாநகர கழக செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய திரு கூத்தனையா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். தாம்பரம் பகுதி தாம்பரம் பகுதி ஆஹ் தாம்பரம் மேற்கு பகுதி கழக பொருளாளர் திரு ஏ கோபிநாத் ஐயா அவர்களுக்கு நம்ம நன்றிகள். மேலும் இந்த விழாவில் நம்ம யூடியூப் பதிவுகள் தொடர்ந்து எடுக்கிறதுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிற திரு மார்க்கெட் பாபு ஐயா எக்ஸ் எம்பி, மக்களுக்கு பல நம்ம மக்கள் நல திட்டங்களை இன்று வரைக்கும் செய்து கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் தலைவர் அவர்களுக்கும் இந்த கோயில் நிர்வாகத்துக்கும் ஆஹ் நம்ம மனசார நம்ம நன்றி சொல்றோம். இந்த கோயிலில் இருக்க எல்லாருக்குமே இரவு பகல் பார்க்காம இந்த திருவிழாவுக்கு உழைக்கிறவங்க எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த விழா மென்மேலும் சிறப்படையணும். நீங்க எல்லாருமே வந்து இந்த விழாவில் கலந்து கொண்டு உங்களால் ஆன உபயங்களையும் செய்து அன்னதானங்களையும் செய்து இந்த கோயில் வளர்ச்சிக்கும் மேலும் இந்த கோயில பல பேர் பயனடையும் வகையில் இந்த கோயிலுக்கு என்ன தேவைகளோ அதையும் நீங்க செய்யணும்னு ஒரு ரிக்வஸ்டா உங்ககிட்ட நாங்க சமர்ப்பணம் பண்றோம். என் பேர் லதா, நான் சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலிருந்து. இப்போ நம்ம வேண்டிய வரம் தரும் அருள்மிகு நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில் ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆடை திருவிழா, இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரம்மோற்சவம் திருவிழா நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். நம்ம யூடியூப் சேனல் UTO UTO ஒரு ஸ்பேஸ் விட்டு டிவின்னு போடுங்க, யூனிவர்சல் டெம்பிள் ஆர்கனைசேஷன் டிவி. நம்ம யூடியூப் சேனல்ல கோயில் பற்றிய நிகழ்ச்சிகள் மட்டும் நம்ம பதிவிட்டே வந்துட்டு இருக்கோம். கோயிலை நம்ம யூடியூப் சார்பாக பார்த்துட்டு நிச்சயமா வந்து நீங்க கோயில அம்மாவை நீங்க தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா நீங்க வேண்டும் வரங்களையும் உங்களுக்கு என்னென்ன வரங்கள் வேண்டும் அப்படின்றதையும் சகல ஐஸ்வர்யங்களையும் தரும் பதினாறு செல்வங்களையும் வரமருளும் தாயாக எழுபத்தைந்து ஆண்டுகள் மிக பழமையான ஒரு திருக்கோவில் அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில் முத்துரங்கம் பூங்காவில் புற்றாய் வளர்ந்து தானாய் குடிக்கொண்டு பரம்பொருளாகி ஆட்சி செய்து கொண்டிருக்கிற அருளாட்சி செய்து கொண்டிருக்கிற அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மனை வந்து தரிசனம் செய்ய வேண்டிக்கிறோம். அனைவருக்கும் நன்றி.